எஸ், வணக்கம் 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 வணக்கம். வாங்க பாருங்க, மீன் குழம்பு செய்ய போகிறேன். லைக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. என்ன சூடேறிட்டு இருக்கே. ஒரு சிலர் வடகம் போட்டு தாளிப்பாங்க. நான் வந்து கடுகு, கொஞ்சோண்டு மிளகு, சீரகம், அதுக்கப்புறமா வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், பூண்டு, கறிவேப்பிலை, தக்காளி, சரிங்களா? அதுக்கப்புறமா புளிக்கரைசல்ல மீன் ஊறுகின்றதே. புளிக்கரைசல் அது நல்லா வதங்குற வரையும் மீன் ஊறப்போதே. இப்போ என்ன மீன் பா இது? கிழங்காவா? என்ன மீன்? ஷீலா, ஷீலோ மீன், குளம் மீன். என்ன மீன் பேர் கூட தெரியாதுங்கிறேன். கடலூரில் இருபத்தேழு வருஷமாக குப்பை கொட்டி என்ன பிரயோஜனம்? இதுக்கு பேர் ஷீலாவா? ஓகே ஓகே, இதுக்கு பேரு தான் ஷீலாவா? தெரிலம்மா, மீன் பேரெல்லாம் நமக்கு தெரியாது. நம்ம வாங்கணுமா, சமைச்சோமா, சாப்பிடணுமான்னு இருக்கிறோம். பாருங்க, என்ன காஞ்சிடுச்சு? இல்லையே, லைட்டாக காஞ்சிருக்கு போல இருக்கே. ஓகே, ஃபுல் வெஸ்ட்டாக. அடுத்து பாருங்க, நறுக்கி வச்சிருக்கிற கருவேப்பிலை, ஆனியன் நல்லா போட்டணும். பாரு, சவுண்டு கேட்குதா? சவுண்டு கேட்குதா? எஸ். இது வந்து ஒரு ஆஃப் அன் ஹவராக ஊறிட்டு இருக்கே. வெங்காயம் தக்காளியெல்லாம் வதங்கின பிறகு மீன், அந்த கரைச்சலில் இருக்கிற மீனை எடுத்து ஊற்றி கொதிக்க வச்சு ஒரு கொதி வந்தவுடனே இறக்கிடணும். ஓகேவா? இப்பொழுது.